பல நாள் மூட்டுவலியையும் நிமிடத்தில் போக்கலாம். மாத்திரை மருந்தை எல்லாம் ஓரங்கட்டுங்க, இது போதும். மூட்டு வலியை நோயின்னு பார்த்து மருந்து கிடைக்கும் வீட்டுக்கு அலைவதை நிறுத்துங்க. ஒரு நிமிடம் கூட தாங்க முடியாம வலிக்கிறதா? இதற்கான தீர்வு நம்ம அஞ்சரை பெட்டியிலேயே இருக்கு. மருந்தும் டாக்டரும் இல்லாம கை கால் மூட்டு வலியை ஒழிக்க இயற்கை மருத்துவம் இருக்கு. அதுதான் கடுகு, மஞ்சள் தூள், கற்பூரம். இந்த மூன்று பொருட்களும் சேர்ந்து உருவாக்கும் இயற்கை எண்ணெய் உங்கள் வலியை விரட்டும் சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை எப்படி தயாரிப்பது, எப்படி செயல்படுகிறது, யாரெல்லாம் பயன்படுத்தலாம், முழு விபரத்தையும் இப்போது பார்ப்போம். கைகால் வலிகள் என்பது வயதானவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பொதுவான பிரச்சனையாக உள்ளது. திடீரென ஏற்பட்ட வலி, அதிக உழைப்பு, மசாஜ் தேவைப்படும் நிலை போன்றவை இந்த வலிக்கான காரணங்களாக இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் மருத்துவமனையை தேட வேண்டிய நிலையை ஏற்படுத்தும் முன் வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அற்புத பரிகாரம் உள்ளது. கடுகு, மஞ்சள் தூள் மற்றும் கற்பூரம் என்ற மூன்றையும் சேர்த்து தயார் செய்யும் இயற்கை ஆயில் பற்றியே இங்கு விரிவாக பார்ப்போம். முதலில் கடுகு ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை எண்ணெய். இது உடல் ஆற்றலை ஊக்குவிப்பதோடு சளி, வலி மற்றும் வீக்கங்களை குறைக்கும் சக்தி கொண்டது. இதனுடன் சேரும் மஞ்சள் தூளானது பாக்டீரியாக்களை அழிக்கும் திறனுள்ள இயற்கை நோய் தடுப்பும் வீக்கம் குறைக்கும் தன்மையும் கொண்டது. அதேபோல கற்பூரம் உடல் வெப்பத்தை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது. இது உள்வாங்கும் போது வலி மற்றும் முட்டி தசைகள் தளர்வதற்கும் மிகவும் உதவுகிறது. இதனால் தான் இதை பலமுறை வலிக்கும் இடங்களில் தடவ பரிந்துரைக்கிறார்கள். இந்த மூன்றையும் சம அளவில் எடுத்து அதனுடன் சிறிதளவு கடுகு எண்ணெய் சேர்த்து சிறிய தீயில் கொதிக்க வைத்து சிறிது நேரம் சூடாக்க வேண்டும். வாடை நன்றாக வந்ததும் அதை வடிகட்டி வைக்கலாம். இந்த எண்ணெய் சூடாக இருக்கும்போது அதை கை, கால், மூட்டு, தோள்பட்டை ஆகிய வலிக்கும் இடங்களில் மெதுவாக தடவலாம். இந்த எண்ணெய் தடவிய பின் கம்பளியால் அந்த பகுதியை மூடி சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டும். சூடு உடலுக்குள் செல்லும் போது வலி மெதுவாக குறைந்து வரும். ஒரு வாரம் தொடர்ந்து இதை செய்தால் வலி கூடிய அளவில் குறையும். இந்த பரிகாரம் முழுக்க இயற்கையாக இருந்தாலும் தோல் எரிச்சல் ஏற்படக்கூடியவர்கள் அல்லது அலர்ஜிக்காரர்கள் பயன்படுத்தும் முன் சிறிதளவு தோலில் பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏனெனில் சிலருக்கு கற்பூரம் கொஞ்சம் தீவிரமாக செயல்படலாம். இதை தவிர வலிக்கும் இடங்களில் இந்த நிலையை மெதுவாக கவனித்து தினமும் தடவி செய்தால் நெடிய நிவாரணம் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. முக்கியமாக இது வயதானவர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் அதிக நேரம் வேலை செய்வோருக்கு மிகவும் பயன்படும். உடல் உழைப்பால் ஏற்பட்ட வலிகள், மூட்டு பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு இது ஒரு எளிய தீர்வாக அமையும். நமது முன்னோர்கள் பரம்பரை வழியில் பயன்படுத்தி வந்த இந்த செய்முறை இன்று கூட பலரை நிவாரணம் அடைய செய்கிறது. மருந்து வாங்கும் முன் உங்கள் சமையல் அறையிலேயே இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்கள் கடுகு, மஞ்சள் தூள், கற்பூரம் இன்று உங்களுக்காக இயற்கை மருத்துவராக இருக்கலாம்.